வணக்கம் நண்பர்களே, சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாபெரும் வேலைவாய்ப்பு காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா வந்து 2329. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு டிரைவர் post கடை வேகன்சி இருக்குது. 10த்தோ அல்லது நீங்கள் 12த்தோ முடிச்சிருந்தாலே போதுமானது நண்பா. இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 27/5/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கூட தர அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணினா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேஷன் எவ்வளோ தேவை, அதே மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா அதே மாதிரி வந்து என்னென்ன என்னென்ன ஜாபுக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இந்த போஸ்ட்டை ஒன் டைம் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஃபார்ம் அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா அது டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே தான் கொடுத்துருப்போம். ஸோ மறக்காமல் அதையும் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா கிளிக்கர்னு, அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிற மாதிரி இருக்கும். இல்லை அந்த ஃபார்ம் இமேஜாக பிடிஎஃபாக இருந்துச்சுன்னா அந்த பிடிஎஃபாக கொடுத்துருப்போம். எப்படியோ அந்த மெத்தடில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகுது. அவங்க வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் வந்து ப்ளஸ் அந்த லிங்கை கிளிக் பண்ணால் நீங்கள் உள்ளே போயிருவீங்க. இந்த மாதிரி சைட்டுக்குள்ளே அவங்க கேட்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. நீங்கள் எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்க என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்காங்களோ அதெல்லாம் கொடுத்து கரெக்டான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்காங்க அவங்க கேட்கக்கூடியதை. ஓகே, நம்ம இந்த வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.